மதுரை மாநாடு வரைக்கும் இவங்க எப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க அண்ணன் சீமானும் சாட்டை துரைமுருகனும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். என் தம்பி என் தம்பி அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா போய் பேசினது அண்ணன் சீமான் தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் என் தம்பி, நான் முதல்ல நிற்பேன், களத்துல நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. அரசியலுக்கு வர்றாரு அப்படின்ன உடனே அண்ணன் தனியா போராடிட்டு இருக்கேன், தம்பி கை கொடுத்தா அது எனக்கு மகிழ்ச்சி தான், நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இவராவது பரவாயில்ல, போற போக்குல பேசிட்டு போனாரு. ஆனா சாட்டை துரைமுருகன் இருக்காரு பாத்தீங்களா, இப்ப பேசுறாரு விஜய்க்கெல்லாம் என்ன அறிவு இருக்கு, ஒரு தற்குறி அப்படின்னு பேசுறாரு. ஆனா இவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றத இந்த காணொலியை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஐந்து மாநாடுகள் நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ள கூட வாய்ப்பு இருக்கிறது.
அப்ப இணைஞ்சு செயல்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும்.
நல்ல ஒரு நல்லவர்கள் வந்து இணையதுல தப்பு கிடையாது.
கரூர் விவகாரத்துல Vijay வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு, பயந்து நடுங்கிட்டாரு, இவரெல்லாம் ஒரு தலைவனா அப்படின்னு கேட்கிறாரு. கரூர் விவகாரத்துல கரெக்டா அந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த சம்பவம் நடக்குது. அடுத்த நாளே கரூர் போன சாட்டை துரைமுருகனும் சரி அண்ணன் சீமானும் சரி அங்க போய் நீங்க என்ன பேசுனீங்க? Vijay மேல தவறு சொல்லவே கூடாது, அவர் மனசாட்சியில இருந்து நீங்க யோசிச்சு பார்க்கணும், அவருக்கு எவ்வளவு பெரிய துன்பம் இருக்கும், எவ்வளவு பெரிய வலி இருக்கும், இந்த துயரத்துல நம்ம எல்லாருமே அவரை புரிஞ்சு நடந்துக்கணும், Vijay மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு ரெண்டே நாள்ல என்ன சொன்னீங்க?